கோழி குஞ்சுகளுக்கு ஒரு அருமையான ஆரோக்கியமான இயற்கையான உணவு கொடுக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு பழம் இல்லை, அன்னாச்சி பழம் சீவுனதும் கத்தாழை, இயற்கையான கத்தாழையை வந்து நல்லா சீவி அவங்களுக்கு வந்து உணவாக கொடுக்க போகிறோம். வயிற்றில் இருக்க புழு பூச்சிகள்லாம் நீங்கி அவங்களுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக வேகமாக வளரணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு வந்து நம்ம கத்தாழை ரெடி பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு சாப்பிட்டோம். வாங்க மக்கா, வாங்க சாப்பிடுங்க. எப்படி சாப்பிட்றீங்கன்னு பார்ப்போம்.
பாருங்கள், எல்லோரும் சாப்பிட வந்துட்டாங்க. நல்லா சாப்பிட்றாங்க. டெய்லி உங்களுக்கு ஏதாவது ஒரு இயற்கையான உணவுகள், காய்கறிகள் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு டெய்லி கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் வந்து அம்மாவோட அருளால் இங்கே எல்லாம் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்காங்க. அதுவே சந்தோஷம். ரொம்ப ஆண்டுகள் ஒரு கனவு, நம்ம இடத்துலையும் நிறையா கோழி குஞ்சுகள் நிறையா உற்பத்தி ஆக்கணும் அப்படின்னு. அது பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு தான் வராகியோட அருளாலும் நாகம்மாவோட அருளாலும் அது நிறைஞ்சிருக்கு. அதுக்கு நம்ம தெய்வங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். எப்பயும் வந்து இந்த அளவுக்கு இருந்ததில்லை. ஏன்னா கொஞ்சம் கோழி தான் வளர்த்துருந்தோம். முன்னாடிலாம் ஒரு கோழி ரெண்டு கோழி வளர்த்துருந்தோம். அதோட இனப்பெருக்கங்கள் தான் உண்டாகி உண்டாகி இன்றைக்கி இந்த அளவுக்கு நாகபுரம் பிள்ளைகள் இவ்வளவு பேர் வந்ததுக்கான ஒரு காரணங்களாக ஆயிருக்கு. இன்னும் இவங்க வந்து பன்மடங்கு பெருகுவாங்கன்ற ஒரு சந்தோஷம், ஒரு.